திருச்செந்தூர் முருகன் கதை. இந்த கடற்கரையின் ஓசையில் ஒரு மாபெரும் தெய்வீக போரின் இசை ஒளிந்திருக்கிறது. இதுதான் திருச்செந்தூர் முருகனின் படைவீடுகளில் இரண்டாவது வீடு. சூரபத்மன் என்ற அசுரன் கடும் தவம் செய்து பிரம்மாவிடம் ஒரு வரம் பெற்றான். அந்த சக்தியால் தேவர்களை அடக்கி உலகத்தில் அச்சம் ஏற்படுத்தினான். அப்போது தேவர்கள் சிவனை தேடி சென்றனர். அவர்களது வேண்டுகோளை ஏற்று சிவபார்வதி மகனாக முருகன் உலகில் அவதரித்தார். ஆறு முகமாக பிறந்தார் முருகன், ஞானத்தின் விளக்காக தாயின் அருளுடன். அவரது கரத்தில் பளிச்சென ஒளியூட்டியது வேல். அவர் படையுடன் சூரபத்மனை எதிர்த்து திருச்செந்தூரில் வர்ணிக்க முடியாத போரை நடத்தியார். மாயையும் வலிமையையும் பயன்படுத்தினான் சூரபத்மன். ஆனால் முருகனின் வேல் அவனது அகந்தையை கிழித்தது. அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன்னுடன் சேர்த்துக் கொண்டார். அதுதான் அருளும் தண்டனையும் கொண்ட தெய்வீக வீரன் முருகன். இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் நனையி ஓம் சரவண பவா என முழக்கமிட்டு வழிபடுகிறார்கள். இது வெறும் கோவில் இல்லை, இது தீமையை வென்ற வெற்றி நினைவகம். திருச்செந்தூர் முருகனை ஒருமுறை தரிசிக்கிறோமா? அவன் அருள் நம்மை நிச்சயமாக வளமாக ஆக்கும். வணக்கம். Please like, share, subscribe.